Mahanathi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே குமரனுக்கு மறுபடியும் ஆக்டிங்காக வாய்ப்பு தரேன்னு சொன்னதால் இங்கே குமரன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. மறுபடியும் நான் நடிக்க போனால் எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், நம்ம குடும்ப கஷ்டமும் ஓரளவு தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த விஷயம் உடனே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்ததால் இங்கே கங்காவோட அம்மா பாட்டின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கங்காவுக்கு குமரன் நடிக்க போகிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட குமரன், என்ன கங்கா எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் நீ என்னவோ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கியே, ஏன் நான் நடிக்க போகிறது உனக்கு பிடிக்கலையா, நடிக்க போகக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது, இப்போ தான் கஸ்டமர்ஸ் எல்லாரும் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கடையை அடிக்கடி மூடுறதோ இல்லை நீங்கள் நடிக்க போகிறதோ எப்படிங்க நமக்கு சரிப்பட்டு வரும்? அதெல்லாம் பேசாமல் நம்ம கடையவே பார்ப்போம், நீங்கள் நடிக்கலாம் போக வேண்டாம், எனக்கு என்னவோ சரியாக படலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்காவோட அம்மா, என்ன கங்கா இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை வேண்டான்னு சொல்லி நீ மறுப்பு தெரிவிக்க சொல்கிறியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம குமரன் தம்பிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டோமா இல்லையா? அப்புறம் அதை புரிஞ்சுக்காம நீயே இப்படி சொன்னால் எப்படி? இந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினச்ச நேரத்தில் ஏதோ புண்ணியமாக இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை போய் வேண்டான்னு சொல்றியே, இதன் மூலமாக குமரன் தம்பி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சா உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, அது என்னவோ சந்தோஷம்தான், ஆனாலும் மற்ற பொண்ணுங்க கிட்ட பேசுகிறதோ இவர் பழகுறதோ இல்லை அவங்க கூட ஒன்று சேர்ந்து நடிக்கிறதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் எப்படியாவது கங்காக்கு புரிய வைக்கணும், இந்த வேலைக்கு போயாவது நம்ம குடும்ப கஷ்டத்தை நம்ம ஓரளவு சரி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ரூம்ல இருக்க காவேரி விஜயோட ஞாபகமாகவே இருக்காங்க. என்னை ஹோட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாரு, நான் எதிர்பார்க்காத அளவு எனக்கு பெரிய சர்ப்ரைஸ்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குற விஜய் என் மனசில் இருக்க காதலை மட்டும் ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரோ? நான் அவர் கூட வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேன், அதை புரிஞ்சுக்காம இன்னும் 9 மாசத்துல இந்த வீட்டை விட்டே என்னை வெளியில் அனுப்பணும்னு விஜய் இப்படி நினச்சது மட்டும் இல்லாமல் இதை நிவின் கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாக வேற ஆக்கிட்டாரே. இப்போ யமுனா வேற என்னை தப்பாக நினைக்கிறா, யமுனாவுக்கு பதில் சொல்கிறதா இல்லை என்னை பாசமாக பார்த்துக்கிற விஜய் உண்மையாகவே என்னை காதலிக்கிறாரா இல்லையான்னு நான் எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் விஜயை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. எங்கள் தாத்தா விஜய் நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. என்னதான் விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்த கல்யாணத்தில் அவங்களுக்கு முதல்ல இஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் இப்போ விஜய் மனசை மாற்றிக்கிட்டு காவேரிக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறானே, இங்கே காவேரிக்காக பெரிய வில்லாவே புக் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் காவேரியோட சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம்னு என்னோட பேரன் விஜய் அவன் மனசை மாற்றிக்கிட்டது மட்டும் இல்லாமல் காவேரியை முழுமையாக விரும்பவும் ஆரம்பிச்சிட்டான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் ஏனோ தெரியல காவேரி இப்போ வர வர இந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சோகமாகவே இருக்கா. பழைய மாதிரி இப்போ விஜய்கிட்ட சிரிச்சு பேசுறதும் இல்லை, இங்கே நல்லபடியாக விஜயை கவனிக்கிறதும் இல்லை, என்னன்னு ஒன்றுமே புரியலையே. மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலே ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும், இல்லை விஜய்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு தாத்தா. இங்கே ராகினியும் அஜயும் அங்கே பசுபதியை போய் பார்க்க ஒரு பக்கம் அஜயோட அப்பாவும் வந்திருக்காரு. இங்கே பசுபதி எதை பற்றி பேச போறாருன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு எல்லாரும் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ராகினி நடந்த எல்லா விஷயத்தையும் பசுபதி கிட்ட சொல்லி, அந்த விஜய் ஏற்கனவே காதலிச்ச அந்த வெண்ணிலாவை நாங்கள் இன்னைக்கு பார்த்தோம்ப்பா. காவேரியை அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியலையே. காவேரியும் விஜயும் ஒத்துமையா இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத பார்க்க என்னாலேயே தாங்க முடியல. எப்படியாவது காவேரியை வெளியில அனுப்பணும்னு நினைச்சேன். அதுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாம யோசிக்கும் போதுதான் இன்னைக்கு அஜய் மூலமா வெண்ணிலாவை பத்தின எல்லாமே எனக்கு தெரிய வந்தது. வெண்ணிலாவை விஜய் அவ்வளோ காதலிச்சிருக்காரு. வெண்ணிலா இல்லாம வாழவே முடியாது அப்படின்னு விஜய் இருந்த சமயத்துல தான் எடப்பட்ட நேரத்துல வெண்ணிலா எங்கேயோ போயிருக்காங்க. இந்த கேப்ல காவேரி தனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையை எப்படியாவது பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு விஜய் வேற பணக்காரராச்சே அப்படின்ற எண்ணத்துல விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டா காவேரி. விஜய் மூலமா காவேரிக்கு மட்டும் இல்லாம காவேரியோட குடும்பத்துக்கே நல்லது மட்டும்தான் நடக்குது. அதுக்காக தான் எல்லாரும் இந்த கல்யாணத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த காவேரி சந்தோஷமா அந்த வீட்டில் வாழவே கூடாதுன்னா கண்டிப்பா அந்த வெண்ணிலா வந்தாகணும் அப்படின்னு சொல்ல உடனே இந்த கதை எல்லாத்தையும் கேட்ட பசுபதி, அதான் நம்ம அஜய் மாப்பிள்ள இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாருல ராகினி, நீ இதை பத்தி கவலைப்படாத. வெண்ணிலாவை மட்டும் அஜய் மாப்பிள்ள கூட்டிட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் நமக்கு பிரச்சனையே இல்லை. காவேரி ஈஸியாக வீட்டை விட்டு வெளியில போயிடுவா. உனக்கும் அந்த வீட்டில் பிரச்சனை இருக்காது. நீயும் எப்பயும் அஜய் போல சந்தோஷமா அந்த வீட்டில் வாழலாமே அப்படின்னு சொல்ல உடனே அஜயும், ராகினிக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். ராகினி என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கு நான் வெண்ணிலாவை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து காவேரியை அந்த வீட்டில் இருக்க விடாமல் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அஜயோட அப்பாவும், எனக்கும் நல்லாவே தெரியும் விஜய் அந்த வெண்ணிலாவை பார்த்தா கண்டிப்பாக உருகிடுவான். காவேரி வேண்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் வெண்ணிலா பின்னாடியே போக நிறைய வாய்ப்பு இருக்குது. காவேரியோட வாழ்க்கைக்கு நம்ம ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது வெண்ணிலா வந்தால் மட்டும்தான் முடியும். அதான் மீதி எல்லா வேலையும் என் பையன் அஜய் பார்த்துப்பான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அஜயோட அப்பாவும் பசுபதி கிட்ட சொல்ல பசுபதியும் ராகினியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன ஆனாலும் சரி, இந்த அஜய் மூலமாக வெண்ணிலா வந்தால் போதும், காவேரி அந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். எவ்வளோ ஆசாசியாக அந்த வீட்டில் உரிமையோடு வாழ்ந்துட்டு இருக்காளோ காவேரி, ஒன்றும் இல்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறத பார்க்க நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாரு பசுபதி. இங்கே குமரன் மேலே கங்கா ரொம்பவே கோபமாக இருக்காங்க. நான் வேண்டான்னு சொல்லியும் வீட்டில் உள்ள எல்லாரும் கண்டிப்பாக குமரன் அந்த வேலைக்கு தான் போகணும், கிடைச்ச வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக குமரனுக்கு என்னவோ நல்லா சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் எனக்கு தான் அவர் அந்த வேலைக்கு போக சுத்தமாக பிடிக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே போன குமரன், என்ன கங்கா, உனக்கு ஏன் மேலே நம்பிக்கை இல்லையா? நான் ஏதாவது தப்பு பண்ணுவேன் நீ நினைக்கிறியா? நீ தான் என்னுடைய உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கும்போது நான் எப்படி தப்பு பண்ண முடியும்? வேலைக்குன்னு போனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்து தானே ஆகணும், வேற வழி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை நடிக்க கூப்பிட்டதே பெருசு. இந்த வாய்ப்பு வேண்டான்னு நான் சொல்லிட்டா மறுபடியும் இந்த வாய்ப்பு கிடைக்க எனக்கு ரொம்ப நாள் ஆயிரும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோயேன். இந்த ஒரு முறை நான் வேலைக்கு போக விடு. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நல்லா நடித்து பெரிய ஆளாகி காட்டணும். நானும் கை நிறைய சம்பாதிக்கணும். ஒன்றை மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் சந்தோஷமாக பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கங்காக்கு சொல்லி புரிய வைக்க உடனே கங்காவும் ஒத்துக்கிறாங்க. இங்கே விஜய் காவேரியை பார்க்க ரொம்ப ஆசை ஆசையாக ரூமுக்கு போகிறாங்க. காவேரி ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்னுடைய காவேரி எப்பயுமே சந்தோஷமா என்கிட்ட பேசுவா, கலகலன்னு இருப்பா. ஆனால் வர வர நீ என்னோட காவேரி மாதிரியே தெரியல. ஏன் காவேரி இப்படி சோகமாக உட்காந்துருக்க, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிற? நான் பேச வந்தால் எப்போ பார்த்தாலும் நம்ம கல்யாணமே கான்ட்ராக்ட் கல்யாணம், என்கிட்ட எதுக்கு பேச வர்றீங்கன்னு தள்ளி தள்ளி போகிற. நான் உன்கிட்ட விலகி போகணும்னு நினைக்கவே இல்லை. எப்பயுமே உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நீ என் வாழ்நாள் முழுக்க என் மனைவியாக என் கூட இருக்கணும்னு தானே ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி இப்போ கூட மனசு மாறி உண்மையை தான் சொல்கிறாரா இல்லை மற்றவங்களுக்காக என்கிட்ட பொய் சொல்லி நடிக்கிறாரான்னு எனக்கு புரியவே இல்லையே. முழு மனசோட விஜய் என்ன மனைவியா ஏற்றுக்கிட்டாருன்னா அப்புறம் எதுக்காக நிவின் கிட்ட இப்படி போய் சொல்லணும்? இதுலயே எனக்கு தெரியலையா, இந்த விஜய் என்கிட்ட நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, என்னை மனைவியாவும் ஏத்துக்கல, சுத்தி இருக்கிற எல்லார் முன்னாடியும் புருஷன் பொண்டாட்டியா நடிக்கிறதுக்காக தான் விஜய் இப்படிலாம் செய்கிறாரு போல. ஆனால் விஜயோட குணம் எவ்வளவோ மாறி இருக்கு. எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது விஜய் மேலே என்னறியாம எனக்கே அதிகமான காதல் ஏற்படுது. ஆனாலும் இது நல்லதுக்கு இல்லையே, என்னைக்கா இருந்தாலும் நான் விஜயை விட்டு பிரிஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டு விஜய் பேசுகிற ஒவ்வொன்றையும் ரசிக்கிறாங்க காவேரி. ஆனாலும் விஜய் கிட்ட நெருங்கி போக அவங்களுக்கு தயக்கமாகவே இருக்காங்க. இங்கே விஜய் பேசிக்கிட்டே இருக்கும்போது உடனே காவேரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லைனா நான் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில் போயிருக்கேனே, நீங்கள் போறீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும், என்ன காவேரி நீ எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்லேயே போய் இருந்துக்கிற, என்கிட்ட நீ பேச நேரம் செலவழிக்கிறதே இல்லை, எப்போ பார்த்தாலும் தங்கச்சி முக்கியம் அம்மா முக்கியம்னு அங்கே தான் அதிக நேரம் இருக்கியே தவிர்த்து என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டேங்கிற. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, உன்கிட்ட பேசணும், எப்போ பார்த்தாலும் உன் முகத்தை பார்க்கணும், உன்கிட்ட நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னை விட்டு விலகி விலகி போகிற அப்படின்னு சொல்ல, எத்தனை நாளைக்கு உங்க கூட நான் இருக்க முடியும்? கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னை எப்படியும் வீட்டை விட்டு வெளியில தானே அனுப்ப போறீங்க, அதுக்காக தானே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க கவலையே படாதீங்க, நீங்க நினச்ச மாதிரி ரொம்ப சுமூகமாக நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அமைதியாக எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்ல விஜயோட கண்ணெல்லாம் கலங்குது. உடனே காவேரி அங்கேருந்து போகும்போது அப்படியே ஸ்லிப் ஆயிடுறாங்க. உடனே இங்கே விஜய் தாங்கி பிடிச்சி, பாத்தியா காவேரி, என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நீ நினச்சா கூட மறுபடியும் என் பக்கத்தில் நெருக்கமாக தான் வருவியே தவிர்த்து நீ என்னை விட்டு விலகி போகவே முடியாது. மறுபடியும் உன்கிட்ட சொல்கிறேன் காவேரி, என் மனசில் நீ மட்டும்தான் இருக்க, என் வாழ்க்கையில் என்னோட மனைவினா அது நீ மட்டும்தான், வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக உன் கூட தான் நான் வாழ போகிறேன். என்னை பிரிஞ்சு போகணும்னு மட்டும் நினச்ச நான் விட போகிறதே இல்லை, ஏன்னா நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், உன்னை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க போகிறதே இல்லை அப்படின்னு விஜய் காவேரியை தாங்கி பிடிச்சது மட்டும் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே காவேரி கிட்ட சொல்ல, காவேரியால் மறுத்து பேச முடியாமல் விஜய் பேசுகிற ஒவ்வொன்றையும் ரொம்பவே ரசித்து கவனிக்கிறாங்க.